SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 8ஆம் நாள், ஏப்ரல் 21 திங்கட்கிழமை. மதியம் வந்து 2:33 வரைக்கும் வந்து அஷ்டமி திதிங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நவமி திதி ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் வந்து திருவோண நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று முழுவதும் நல்ல நேரம் காலை 6 to 7:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வந்து கிழக்கு, பரிகாரமாக தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷ ராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் பயணங்கள் உண்டு. நீங்க நினைத்த வேலை அமையுங்க, சரிங்களா? மனசுல வந்து ஏதாவது ஒரு வேலை ஒன்று அமையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த வேலை அமையும். பயணமும் வந்து இன்று உண்டு. வேலை தொடர்பான ஒரு பயணம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடித்த ஒரு தொழில் வாய்ப்பு அமைவதற்கான சூழல்கள் உண்டாகும். இன்று 22 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம் வந்து சுபகாரியம் சார்ந்த ஒரு பயணம் இருக்குங்க, சரிங்களா? அதாவது திருமணம் சார்ந்த ஒரு விஷயம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது சார்ந்து ஒரு பேசுறதுக்கு போறது, இது மாதிரி வந்து ஒரு பயணங்கள் இருக்கு. அதே நேரத்தில் தைரியமான சில முயற்சிகளும் வந்து எடுப்பீங்க. மிதுன ராசிக்கு வந்து இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்தாங்க. மற்றபடி இப்போ என்ன, பேச்சின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் வியாபாரத்தில் வருமானம் கூடக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு வந்து இன்னைக்கு இருக்குங்க. இன்று 55 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடக ராசிக்கு வந்து வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள், ஓகேங்களா? நண்பர்களுக்கு உதவிகள், ஓகேங்களா? நண்பர்களுக்கு உதவி பண்ணீங்க, வாழ்க்கை துணைக்கும் வந்து கொஞ்சம் ஓரளவு உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்று வேலைகளில் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. 66 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்ம ராசிக்கு வந்து வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளவும் இன்று, ஓகேங்களா? தொழில் தொடர்பாக கடன் வாங்கக்கூடிய சில முயற்சிகளும் எல்லாமே எடுப்பீங்க. இன்று 99 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி ராசிக்கு வந்து எதிர்பார்த்தபடி லாபம் வருங்க இன்னைக்கு, ஓகேங்களா? தொழில வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி லாபங்கள் வரும். அதே நேரத்துல மனநிறைவான நாள் இன்னைக்கு, ஓகேங்களா? மன நிறைவான மிக மிக சிறப்பான நாள். 33 கமெண்ட் பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு இருக்கும். மதிப்பு மரியாதை உயருங்க. வீட்லயும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துலயும் சரிதான், மதிப்பு மரியாதை நல்லபடியா உயரும். இன்று 77 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அப்படின்னா வந்து பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயம் பேசுறது போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். உயர் பதவி சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று 88 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு ராசிக்கு வந்து பேச்சில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. எதிர்பாராத ஒரு பணவரவு இருக்கு. மனசுல வந்து சின்னதா ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது இந்த வேலை பார்க்கலாமா, அந்த வேலை பார்க்கலாமா, இந்த வேலைகளை கரெக்டா பண்ணிருக்கோமா, இப்படி ஏதாவது ஒரு சஞ்சலங்கள் இருந்துட்டே இருக்கும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. 33 கமெண்ட் பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து சுறுசுறுப்பு, பாராட்டுக்கள் இருக்கு. உடல் மனம் சுறுசுறுப்புங்க, ஓகேங்களா? மனசு சுறுசுறுப்பா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், நன்மைகள் எல்லாமே நடக்கும். 99 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பராசிக்கு வந்து கடன் வாங்கி தொழிலில் முதலீடுகள் பண்ணுவீங்க, சரிங்களா? ஒரு பிசினஸ், சின்ன வியாபாரம் பண்றீங்க, பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வந்து ஒரு கடன் வாங்குறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. இன்று வேலைக்காக ஒரு பயணமும் இன்னைக்கு இருக்கு. மீன ராசிக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் லாபம், உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று 55 கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.